ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்கள் ரொம்ப நல்லா இருக்கோங்க. இன்றைக்கி வந்து ஃப்ரைடே அன்றைக்கி எடுத்த vlog தான் இது. வந்து மார்னிங்லேருந்து ஒரு ஈவினிங் வரைக்கும் என்னுடைய ரொட்டீன்ஸ் தான் வந்து ஷேர் பண்ணியிருக்கிறேன். வாங்க போய் வீடியோவுக்கு போய் பார்த்துடலாம். இங்கே பார்த்திங்கன்னா கொத்தரங்காய் வந்து நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு அலசி தண்ணி சேர்த்து குக்கரில் வச்சுருக்கேன். கொத்தரை வத்தல் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த பக்கம் பால் வந்துருச்சு, சரி பாலையும் வந்து காய்ச்சிடலான்னு வச்சுருக்கேன். இந்த கொத்தரை வத்தல் பார்த்திங்கனாக்கா சாம்பார் சாதத்து கூடலாம் சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். நார்மலாக இந்த கொத்தரங்காய் பொரியல் அந்த கூட்டு அப்படிலாம் இப்போ உள்ள பிள்ளைங்க சுத்தமாக விரும்பி சாப்பிடவே மாட்றாங்க. எனக்கு வந்து கொத்தரங்காய் பொரியல் ரொம்ப பிடிக்கும். பட் வந்து என் பிள்ளைங்களுக்கு வந்து அந்த அந்தளவுக்கு விரும்ப மாட்றாங்க. ஸோ அதை இந்த வத்தலாக போட்டோம் அப்படின்னு சொன்னாக்கா இது கூட ஒரு கொஞ்சமாக வந்து நம்ம வறுத்து கொடுத்துட்டோம்னாக்கா அது கூட இப்போ சாப்பிட்ருவாங்க. இப்போ சிலர் வந்து இந்த கொத்தரை வத்தலுக்கு வந்து தயிர் சேர்த்து பண்ணுவாங்க. பட் வந்து நான் வந்து வெறும் உப்பு மட்டுமே சேர்த்து வேக வச்சுட்டு இதை காய வச்சு எடுத்து வச்சிட்டோம் அப்படின்னு சொன்னாக்கா அது சூப்பராக வந்து நல்லா வருஷத்துக்கும் வீணாகாமல் இருக்கும். அப்பப்போ வெயில் அடிக்கும்போது கொஞ்சம் நம்ம கொஞ்சம் நமத்து போன மாதிரி இருந்துச்சுனாக்கா நம்ம அப்பப்போ கொஞ்சம் காய வச்சு எடுத்து வச்சுட்டோம்னாக்கா வருஷக்கணக்கில் வீணாகாது. இந்த பால் காய்ச்சுற விஷயம் இருக்குது பாருங்களேன். இந்த பாலை அடுப்பில் வச்சுட்டு நம்ம சரி பக்கத்துலேயே நின்னோன்னாக்கா அந்த பால் பொங்கியே வராதுங்க. சரி அடுத்த வேலையை கொஞ்சம் பார்ப்போம் அப்படின்னு சொல்லி நம்ம எப்படா திரும்புகிறோமோ அப்போ தான் வந்து பார்த்துட்ருக்கும் போல் பொங்கி ஊற்றிடும். பாலுக்கு பாலும் போச்சு, ரெண்டு வேலையும் ஆச்சுன்னு சொல்லி நம்ம துடைக்கிற மாதிரி இருக்கும். கண்டிப்பாக எத்தனை பேர் இந்த சூழ்நிலையை கடந்து வந்திருக்கீங்க? இந்த சூழ்நிலையை கடக்காதவங்க இருக்க முடியாதுன்னு தெரியுது. பட் இருந்தாலும் வந்து கண்டிப்பாக எல்லாருக்கும் ஒரு நாள் வந்து இது போல் தான் ஆயிருக்கும். அப்படி யாருக்கெல்லாம் ஆயிருக்கு அப்படின்னு சொல்லி கமெண்டில் சொல்லுங்கள். இப்போ வந்து சிம்பிளான லஞ்சுன்னு சொன்னேன் இல்லையா, அதுக்கு லெமன் சாதத்துக்கு லெமனை வந்து ரெடி பண்ணிவிட்டு அது அந்த பக்கம் கடாயில் இருக்குது. இந்த பக்கம் உருளைக்கிழங்கு ஃப்ரைக்கு ரெடி பண்ணிகிட்ருக்கேன். அதுக்குள்ளே கொத்தரங்காவும் நல்லா வெந்து ரெடி ஆகிடுச்சி. அதையும் ஒரு பிளேட்டில் தாம்பாளத்தில் பரப்பி விட்டு அதையும் காய வச்சுட்டு வந்துட்டா பாப்பா. அடுத்து வந்து சாப்பிட வேண்டியது தான். லஞ்சு வந்து பார்த்திங்கன்னா லெமன் சாதம், இதோட வந்து உருளைக்கிழங்கு ஃப்ரை வந்து சிம்பிளாக தான் பண்ணியிருந்தேன். அதாவது எண்ணெயில் வதக்கிட்டு மஞ்சள் தூள், மிளகாத்தூள், உப்பு, ஒரு 2-3 பூண்டு வந்து தட்டி போட்டுட்டோம் அப்படின்னு சொன்னாக்கா ரொம்ப நல்ல வாசனையாக இருக்கும். அப்புறம் உப்பு சேர்த்துட்டு வறுத்துற வேண்டியது தான். இதோட தேங்காய் துவையல் கொஞ்சம் அரைச்சிருந்தேன். துவையல் வந்து சூப்பராக இருக்கும் லெமன் சாதத்துக்கு. அப்படியே சாப்பிட்டு கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு ஈவினிங் போல் சரின்னு மாடிக்கு போயிட்டு வத்தல்லாம் காய வச்சுருந்தோம் இல்லையா, அதெல்லாம் எடுத்துகிட்டு அதோட கோதுமை கொஞ்சம் க்ளீன் பண்ண வேண்டியிருந்தது, அதையும் எடுத்துகிட்டு வந்துடலான்ட்டு போனேன். ஈவினிங் பாருங்கள் சூரியன் எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். அந்த மறையிற நேரம் அவ்வளோ அழகாக இருக்குது. இந்த வத்தல் வந்து ஒரு 2 நாளைக்கு முன்னாடி போட்டது. இது ரொம்ப நல்லாவே காஞ்சிருச்சு.
இது பார்த்திங்கனாக்கா இப்போ இன்றைக்கி வேக வச்சு போட்டோம் இல்லைங்களா, அது இன்னும் வந்து காய பத்தலை. இன்னும் 2-3 நாள் நல்லா காய வச்சாதான் நல்லா காஞ்சி வரும். அப்போ தான் நம்ம எடுத்து வைக்கிறதுக்கு சரியாக இருக்கும். அதோட காயோட இந்த கோதுமையை க்ளீன் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு க்ளீன் பண்ணிகிட்டு இருந்தேன். நல்லா காற்று மேலே மொட்டை மாடியில் இருந்தோம்னாக்கா காற்றோட்டமாகவும் நல்லா க்ளீன் பண்ணுற அழுப்பே தெரியாமல் க்ளீன் பண்ணிட்டு வந்தாச்சு. அவ்வளோதாங்க. இதோட இந்த vlog முடிச்சுக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. நம்ம சேனல் இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னு சொன்னாக்கா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். Thank you.